எரியற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி தான் ரஷ்யா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா உக்ரைனுக்கு அப்படியே அடி வாங்குற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்போ இன்னைக்கு நடந்தது, ரீசெண்டா நடந்த விஷயங்கள் தெரியும். யூஎஸ் பிரசிடென்டான டொனால்ட் ட்ரம்ப்பும் உக்ரைன்ல இருந்து வந்த பிரசிடென்டான ஜெலான்ஸ்கி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி வெள்ளை மாளிகையில ஒரு நாற்பது நிமிஷம் நடந்துச்சு. இருக்கிற எல்லா பார்ட்டிஸையும் கூட்டிட்டு வந்து, அதாவது இந்த மீடியாக்காரங்க எல்லாம் கூட்டிட்டு வந்து அங்க எந்த அளவுக்கு அங்க நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்றத டெலிகாஸ்ட் பண்ண முடியுமோ அதை சிறப்பா பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும்போது இவங்க எல்லாருக்கும் நடுவில் நடந்துருச்சு. டோட்டலா மூஞ்சி மேலேயே ஏ நீ தான் தப்பு, இது செஞ்சது எல்லாமே நீ தான் அப்படின்றத ரொம்ப தெளிவா பாத்தீங்க அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு. உன் இஷ்யூ தான் இது, நீ ஒழுங்கா இருந்திருந்தா அந்த கண்ட்ரி ஒழுங்கா இருந்திருக்கும், நீ ஒழுங்கா மரியாதை கொடுக்கல, அதுதான் இஷ்யூ. ஸோ நாங்க எல்லாமே பண்றதுக்கு ரெடியா இருந்தோம், நீங்க அதை வந்து கரெக்டான ஒரு முறையில யூஸ் பண்ணிக்கல. முன்னூத்தி ஐம்பது பில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் வெப்பன்ஸை நான் கொடுத்தேன், உங்களுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணேன், பட் உங்களுக்கு நன்றி இல்லைன்ற மாதிரி டோட்டலா பிச்சு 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 வச்சுட்டாரு உக்ரைனை பத்தி. சோ இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கும் கோவம் வந்து, நீங்க என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க, நீங்க பண்றதெல்லாம் சரியா, புட்டின் வந்து உங்களை மூட்டி விட்டுட்டு இருக்காரு, அவர் தான் உங்களை கீ கொடுத்து கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்றாரு, எங்க ஊர்ல இருந்து இருபதாயிரம் குழந்தைங்களை தூக்கிட்டு போயிட்டு மொத்தமா அவங்களுடைய அடையாளத்தையே சேஞ்ச் பண்ணி அங்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு பெரிய விவாதமே போயிட்டு இருக்கு. ஃபைனலி கனிம வளம்லாம் அங்கிருந்து எடுக்கிறதுக்கு அக்ரிமெண்ட்ல சைன் போட முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வரும்போது அதை பத்தி ஒண்ணுமே பேசாம ஃபுட்டு சாப்பிடாம அங்கிருந்து கோச்சுக்கிட்டு கடகடன்னு வந்துட்டாரு. இதெல்லாமே வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. இப்படி நடக்குமா ஐயோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக்ல இருக்கிற இந்த சமயத்துல ட்விட்டர் பக்கத்துல ஆஹ் ஆளுநர் வந்து, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, நாங்க வந்து ஒரு அமைதி சமாதானத்தை நோக்கி நாங்க டிராவல் பண்றோம், பட் அதுக்கு வந்து உக்ரைன் பிரசிடென்ட் வந்து ரெடியா கிடையாது, அவர் வந்து இதுல எதுலையுமே சமாதானம் பண்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல அவர் இல்லையோன்னு தோணுது. In case of any thing ஓகேவா, இனிமே அவளுக்கு ஃபியூச்சர்ல வேணும் அப்படின்னாலும் பீஸ் வேணும் அப்படின்னா வெள்ளை மாளிகைக்குள்ள வரலாம், இல்லைன்னா is not allowed அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயத்த குறிப்பிட்டாரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் பல நாடு வந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ அண்ட் நெகட்டிவாவும் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது உக்ரைன் எந்த அளவுக்கு ஒரு மைண்ட் ப்ரெஷர்ல உக்ரைன் பிரசிடென்ட் அங்க இருந்து வந்திருப்பாரு ஜெலான்ஸ்கின்றது தெரியும். ஜெலான்ஸ்கி கார்ல வந்து இறங்குறாரு வெள்ளை மாளிகைக்கு அப்படின்னும் போது அவர் welcome பண்றதுக்காக டொனால்ட் ட்ரம்ப் போறாரு, ஜேடி வான்ஸ் போறாரு, வைஸ் பிரசிடென்ட் இவங்க எல்லாரும் போயிட்டு welcome பண்றாங்க. பிளஸ் நிறைய மீடியா பீப்புள்ஸ் அண்ட் முக்கியமான விஷயங்கள் நிறைய பேர் வராங்க. பட் இவர் இங்க வந்து கோச்சுக்கிட்டு போகும்போது ஒரு ஆள் கூட அவருக்கு சமாதானப்படுத்துறதுக்காகவோ இல்ல பின்னாடியே வரல, அப்படியே வேக வேகமா போயிட்டு ஜெலான்ஸ்கி கார்ல ஏறி சல்லுன்னு கிளம்பிடுறாரு. சோ இந்த மாதிரி இருக்கும்போது இதை பார்த்த ரஷ்யாக்கு எப்படி இருக்கும், செம்ம சந்தோஷம் அப்படிதானே இருக்கும். சோ பார்த்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் இது வந்து ரொம்ப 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 சாஃப்டா பொறுமையா ஹேண்டில் பண்ணாரு, இதை மட்டும் அவர் வந்துட்டு வேற மாதிரி எடுத்துட்டு போயிருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும், கண்ணத்துல அரையாம விட்டாரு, சந்தோஷப்பட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி உக்ரைன் நாட்டு பிரசிடென்ட் ஜெலான்ஸ்கிய கன்னத்துல அரையில ட்ரம்ப் அப்படின்றத ஒரு பெரிய குற்றச்சாட்டா ஒரு பெரிய ஒரு டேக் லைனா அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. ரஷ்யா ரிப்போர்ட்டர் மரியா ஜகரோவா அப்படின்ற இந்த ஒரு பர்சன் தான் இது எல்லாத்தையுமே வந்து இப்படி அப்படின்னு சொல்லி மூட்டி விட்டுட்டு ஃபயர் பண்ணி எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற கதையா இருக்கு. ஸோ உக்ரைனுக்கு அந்த ஒரு விஷயம் இதெல்லாம் நடக்கும் போதே வந்து உக்ரைனுக்கே வந்து டோட்டலா கனடாவும் வந்து இப்போ கொஞ்சம் கை கோக்க ஸ்டார்ட் பண்ணி நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி வராங்க. ஸோ ஒரு ஒரு நாடுகள் வேண்டாம் அவரை தள்ளினாங்கன்னா இன்னொரு பக்கம் கை கொடுக்கறதுக்கு சில ஆட்கள் அப்படின்னு நிறைய வர நடக்கவும் செய்யுது. ஸோ இன் ஃபியூச்சர் அவங்களுக்கு எப்படி இருக்கும் சீரியஸா தெரியல. ஸோ இது இது ஏன்னா இதுல கொஞ்சம் முடிஞ்சிரும். மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த போர்லாம் வந்து இவர் கூட பேசினாவே கொஞ்சம் ஓரளவு செட்டில் டவுன் ஆயிடும்னு நினைச்சோம். ஆனா ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பெரிய நீயா நானா போட்டியில தான் போச்சே தவிர ஒரு தீர்வு வரல. அடுத்து என்ன நடக்கும்னு சீரியஸா யாருக்கும் தெரியல. ஸோ நீங்க ஏதாவது ஒரு ப்ரெடிக்ஷன் வச்சிருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இது சமாதானம்னா போகணும், இது எந்த நாட்டுக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது, உயிர் போகக்கூடாது இந்த போர்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா யாரு என்ன பண்ணா நல்லா இருக்கும் நீங்க ஃபீல் பண்றீங்களோ ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய அப்டேட்ஸ் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye bye.